புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. சமீபத்தில் ஒரு பதிவிட்டிருந்தேன், சட்டத்தை மீறும் இஸ்லாமியர்கள்னு. அப்போ அதில் ஒருத்தர் எனக்கு கேள்விக்குறியாக கேட்டிருக்காரு, என்ன எந்த சட்டம்னு கேட்டிருக்காரு இல்லையா? அப்போ அந்த சட்டத்தை தான் இன்றைக்கி பேச போகிறேன். வாங்க உறவுகளே, 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த இஸ்லாமியர்களோட சட்டம் வந்து சரியான முறையில் இல்லை. என்ன மெயின் காரணம்னா, இஸ்லாமியர்களோட துரும்பே குர்ஆன் தான் இல்லையா? அப்போ அந்த குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ இப்போ அதெல்லாம் மாற்றி செய்கிறாங்க. என்னுடைய கருத்து அது சொல்கிறேன், கேளுங்க எப்படின்னு. 2010க்கு போகிற வந்து குர்ஆன் சத்தமே வீடுகள் இல்லை, ஓதுற சத்தமே இல்லை. இது உங்களோட வீடுகளுக்கு தெரியும். அதை நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், நான் அதை கண்ணால் கண்டிருக்கேன், பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். 2000க்கு முதல்ல அந்த சத்தம் கேட்டுச்சு, 2010க்கு முதல்ல. இப்போ அந்த சத்தமே கேட்குறது இல்லை. நான் உங்களுக்கு தெரியும், அதிகாலை நான் பள்ளிக்கு போனாலும் அங்கே சுப தொலை 4 பேர் தான் இருப்பாங்க, ஜும்மாலே 4000 பேர் இருப்பாங்க. அது இது மாதிரி சட்டங்களில் மீறுறாங்க நிறைய இஸ்லாமியர்கள். இதை ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டாக்கா, குர்ஆனை நான் வந்து படித்து கொண்டிருக்கேன். அப்போ அதில் எனக்கு தேவையான அற்புதங்கள் அனைத்தும் அதில் இருந்துச்சு. அதை நான் படித்து நான் ப்ராக்டிக்கலாக என்ன நான் மாற்றிட்டு வரேன். அதுதான் சொல்கிறேன் உறவுகளே, இஸ்லாமியர்கள் சட்டத்தை மீறுறாங்க. இன்னொரு விஷயம், சமீபத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு வந்துருந்துச்சு. மௌலவி வந்து ஒரு பெண்ணோட தொடர்பு, எப்படிப்பட்ட பெண்ணோடனா, அந்த பெண்ணுடைய கணவர் வந்து வெளிநாட்டில், அவருக்கு ஒரு சின்ன பிள்ளை இருக்கிறாரு. அப்போ அந்த அந்த பதிவு வந்து இஸ்லாமியர்கள் எப்படி பதிவிட்டாங்க ஃபேஸ்புக்கில். முன்னெல்லாம் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கூட்டம் இருக்குது, அவங்களோட இது இருக்குது, அந்த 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 சட்டம் இருக்குது, அவங்களோட நீதி இருக்குது. அந்த நீதியிலேயே அதை ஸ்லோ சேவ் பண்ணிடுவாங்க. இப்போ உலகம் பூராவும் இந்த ஃபேஸ்புக் டிக்டாக் வலையங்களில் போடுறாங்க, அவங்களோட பிரச்சனைலாம் போடுறாங்க. ஏன் போடுறாங்க? சரியான முறையில் இஸ்லாமியர்களாக இல்லை இப்போ அவங்க. அப்போ நபிகள் சொன்ன அந்த வாழ்க்கை வரலாறை அவங்க யாருமே இப்போ பின்பற்றுறாங்க இல்லை. இப்போ நாங்களும் அதில் பின்பற்றுறோம் சில விஷயங்கள் எடுத்து. ஏன்னா எங்களோட சமயத்தில் எவ்வளோ அற்புதங்கள் இருக்குதோ அதே மாதிரி குர்ஆன்ல இருக்குது. அதை படிங்க, எல்லாரும் படித்த நல்ல விஷயங்கள் நாங்கள் தெளிவாகலாம். உறவுகளே, நான் சொல்ல வாரது இதுதான். இப்போ இஸ்லாமியர்கள் சோதனை கூடிருச்சு. அப்போ அந்த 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 யார் மௌலவி, அந்த பெண்ணோட தொடர்பு, அப்போ அந்த அந்த மௌலவிக்கு அந்த பெண்ணுக்கு மட்டுமே சொல்லி புத்திமதி சொல்லி அவங்க 2 பேரும் அனுப்பியிருக்கலாம். அப்போ இதை பேசு வலைத்தளங்கள் போட்டு அந்த அந்த மௌலவியோட மனைவிமார் அவங்க குடும்பம் எல்லாம் மானம் எங்கே போச்சு? அந்த பெண்ணுடைய அந்த எதிர்காலம், அந்த சின்ன புள்ள அவங்களோட குடும்பங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லி சிந்திக்காமலே அந்த பதிவிட்டு இருந்தாங்க. ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. மௌலவிக்கு அடியான அடி அடித்தாங்க. அந்த பெண்மணியின் காலில் விழுந்து குறை இல்லை, குறை சொல்லாத குறை இல்லை, இதெல்லாம் பதிவிடாதீங்கன்னு சொல்லி. ஆனால் இலங்கையில் நடந்த அந்த சம்பவம், அது எந்த ஒரு எதுவும் சொல்லக்கூடாது, நான் அதை எடுத்து போட்டிருப்பேன். ஆனால் அந்த பாவத்தை நாங்கள் செய்யக்கூடாது, அதை நாங்கள் வீட்டிலேயே முடிச்சிருக்கலாம் அந்த விஷயத்தை. இவங்க ஊர் முழுக்க போட்டு உலகத்துக்கு போட்டு இது இணையதளங்களை போட்டாங்க. அது பார்த்து நானும் பார்த்தேன், அதை என் மனைவியிட நான் காட்டி பேசினேன், பாருங்கள் இப்படித்தான்னு. அப்போ என்ன சொல்ல வாரன உறவுகளே, இப்போ மனிதர்கள் மனிதர்களாக இல்லை.
இப்போ நான் ஹிந்துவாக இருந்துட்டு இஸ்லாமியரை நான் பாடங்களை கற்றுக்கொண்டு வரேன். அதே மாதிரி இஸ்லாமிய சகோதர சகோதரர்களே, எங்களுடைய சமயத்தையும் படிங்க, அதில் ஆழம் என்னன்னு கருத்துக்களை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓகே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம் உறவுகளே. உங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு இன்னும் பல மடங்கு சோதனை அதிகமாகும். ஏனென்றால் அந்த குர்ஆனில் மாறி இப்போ நடந்து கொள்கிறாங்க இல்லை. இதை நான் ஆணித்தரமாக உறுதியாக சொல்லுவேன் உறவுகளே, நீங்கள் முந்தி மாதிரி இல்லை, இப்போ உங்களுக்குள் பெரிய மாற்றம். அதாவது நீங்கள் சைத்தான் சைத்தான் சொல்லுவீங்களே, அந்த சைத்தான் உங்களோட உடம்புல புகுந்துட்டாரு. ஓகே உறவுகளே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம்.